சும்மா சும்மா அப்படி. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தினுடைய நாற்பத்தி நான்காவது ஆண்டு துவக்க விழா மற்றும் சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் படத்திறப்பு விழா என்கிற வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற சங்கத்தினுடைய தலைவர் திரு ராமசாமி என்கிற முரளி ராமநாராயண் திரு முரளி ராமநாராயணன் அவர்களே, துணைத் தலைவர்கள் திரு கதிரேசன் அவர்களே, திரு ஆர் கே சுரேஷ் அவர்களே, கௌரவ செயலாளர்கள் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களே, திரு மன்னன் அவர்களே, பொருளாளர் திரு சந்திரபிரகாஷ் ஜெயின் அவர்களே, மற்றும் இந்த அது மட்டுமே ஒரு ஒற்றுமை என்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த கடமை என்கிற முறையில தான் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறேன் என்றுதான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கொண்டிருந்தோம். ஆனால் பல விதங்களிலே இந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் எங்க கொஞ்சம் எனக்கும் ஒத்து வருகிறது என்கின்ற ஒரு சூழ்நிலை கூட எனக்கு ஒரு இங்கே வந்து மேடையில் வந்த நேரத்தில் கொஞ்சம் எண்ணத்தில் உருவானது. நான் நான் என்னை பொறுத்தளவு எங்கள் குடும்பத்தை சார்ந்தவரும் ஒரு திரையரங்கத்தை என்னுடைய தகப்பனாருடைய தம்பி அவர்களும் எங்கள் ஊரிலே கிராமத்திலே ஒரு திரைப்பட இதனுடைய திரையரங்கம் ஒன்றை துவக்கி நடத்தி கொண்டிருந்தார்கள். அதிலே பல மணி நேரங்களே அங்கே எங்களுடைய நேரத்தை அளித்து கொண்டிருப்போம். அங்கே இருப்போம் மாலை நேரத்தில். அதே நேரத்தில் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் இந்த திரையுலகத்தை ஒரு கண்ணை காப்பது போல் அவருடைய இதயமாக இன்றைக்கு அவரை நேசிக்கக்கூடிய ஒரு தொழிலாக இந்த இருக்கிற இந்த துறையிலே நான் அவருடைய தொண்டன் என்கிற முறையில் ஒரு ஒற்றுமை ஏற்படுகிறது. அதே போல் அவருடைய வழியிலே நம்முடைய மாண்புமிகு அண்ணன் முதல்வர் தளபதி அவர்களும் இந்த திரையுலகத்தை நேசிக்கக்கூடியவர். அதே போல இன்றைக்கு அவர் மட்டுமல்ல, அவருடைய வாரிசாக இன்றைக்கு நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர், கழக இளைஞரணியுடைய செயலாளர் சகோதரர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு ஒரு நடிகராகவும் அதே போல திரு தயாரிப்பாளர் சங்கத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறது என்பது பல விதங்களிலே ஒரு ஒற்றுமை ஏற்பது மட்டுமல்ல, இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் படத்தை திறந்து வைக்கின்ற பொழுது எங்கள் கொங்கு மண்ணில் இன்னும் சொல்ல போனால் நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த காங்கேயம் தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு மரியாதைக்குரிய நினைவில் வாழும் ஐயா கோவை செழியன் அவர்கள் இந்த சங்கத்துடைய முன்னாள் நிர்வாகி என்கிற பொழுது இன்னும் ஒரு உணர்வு எங்கே ஏற்பட்டது. எனவே பல விதங்களிலே ஒத்துப்போகக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இந்த அதே நேரத்தில் தயாரிப்பாளர் சங்கமும் எங்களை நான் எனக்கும் ஒரு பொருத்தம் அதிகமாகவே இருக்கிறது என்று நான் பெருமையோடு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே பல நேரங்களிலே திரு முரளி அவர்களும் மற்ற இங்கே குரு திரு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் திரு ராதாகிருஷ்ணன் போன்றவர்களெல்லாம் பல நேரங்களிலே வந்து சங்கத்தினுடைய நம்முடைய தொழிலினுடைய சூழ்நிலை பற்றி எடுத்து சொல்வார்கள். நான் பார்த்து யோசித்து பார்த்தால் நான் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன்.
அந்த பகுதியும் சார்ந்தவர். அதே நேரத்தில் அப்படி கொஞ்சம் ஒரு விதத்தில் விவசாயத்திற்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் கூட ஒரு தொழில் ஒத்து போகிறது என்று நினைக்கிறோம். என்று சொன்னால் விவசாயினுடைய நிலைமையும் ஏறத்தாழ தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தயாரிப்பாளருடைய நிலைமையும் ஒரே போன்றுதான் இருக்கிறது. எனவே பார்க்கிற பொழுது கடைசியாக அவர் சொல்வார்கள், விவசாயி உழைத்தவர்களுக்கு அதாவது கிடைப்பது செலவு பத்தனா வரவு எட்டனா என்கிற கதையாகத்தான் இருக்கும். அதுபோலதான் இங்கேயும் அந்த சூழ்நிலை இருப்பதை நான் சில நேரங்களில் அவர்கள் பேசுகிற பொழுது உணர்ந்து கொண்டேன். அதே நேரத்தில் எல்லாமும் எல்லாருக்கும் எல்லாமுமான ஆட்சியாக நடத்தி கொண்டிருக்கிற ஒரு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் நம்முடைய முத்தமிழர் ஐயா கலைஞர் அவருடைய ஒரு வாரிசு, இன்றைக்கு அரசியல் அரசியல் வாரிசாக இந்த ஆட்சியை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே எனக்கு ஒன்றும் பெரிய சுமை ஒன்றும் இல்லை. உங்களுடைய கோரிக்கையை இந்த அரசு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எடுத்துச் செல்வது எனக்கு முன்னால் அவருக்கு போய்விடும். இங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள் அவருக்கு தெரியும். ஏன்னா அந்த விதத்தில் ஒரே ஒரு நிலைமை இப்பொழுது என்னவென்று சொன்னால், எப்படி இன்றைக்கு கொரோனா வந்து இன்றைக்கு ஒரு சூழ்நிலை மாறி இன்றைக்கு உலகளவிலே மட்டும் பொருளாதாரங்கள் சுழற்சி என்பது குறைக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் அரசனுடைய நிலைமை, நிதியியல் நிலைமை என்பதும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. படிப்படியாக இன்றைக்கு பல்வேறு நேரங்களில் இன்றைக்கு வளர்ச்சி பணிகளையும் செய்தாக வேண்டும், குடிநீர் திட்டங்களை நிறைவேற்றியாக வேண்டும், தேவையான திட்டங்களை எல்லாம் தந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எல்லா வேளையும் சலுகை என்கிற ஒன்று இன்றைக்கு கோரிக்கை என்பது வந்து கொண்டே இருக்கிறது. எனவே இங்கே நம்முடைய இங்கே சங்கத்தினுடைய நிர்வாகிகள் சொன்ன கோரிக்கை எல்லாம் எப்படி இருந்தாலும் அரசனுடைய நிதி நிலைமையை மையமாக வைத்திருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. பெரும்பாலும் சில நேரங்களில் சில அனுமதிகள், இப்பொழுது ராஜாஜி ஹாலானதும் சரி, அதே போல மியூசியம் ஆனாலும் சரி, அதே போல வள்ளுவர் கோட்டம் போன்ற இடங்களில் படம் எடுப்பதற்கான பிரச்சனை எல்லாம் நிர்வாக ரீதியான அனுமதி பொறுத்தளவு, மற்றதை பொறுத்தளவு நிதி செலவுக்கான ஒரு சூழ்நிலையை பொறுத்தளவு இருக்கிறது. எனவே அந்த வகையிலே நிச்சயமாக படிப்படியாக இந்த நிதி நிலைமை சரியாகி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் அதே நேரத்தில் உங்களுடைய கோரிக்கையும் படிப்படியாக நிறைவேற்றுவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்கள். அதில் எந்த மாற்றம் இல்லை. அதுக்குண்டான முயற்சி நானும் எடுப்பேன் என்பது உங்களுக்கும் தெரியும். எனவே அந்த வகையில நிச்சயமாக இதெல்லாம் நிறைவேறுவதற்கு தொடர்ந்து உங்களோடு இருந்து நானும் பணியாற்றுவேன் என்பது இந்த நேரத்தை தெரிவித்து, இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி இன்னும் சொல்ல போனால், அல்ல பள்ளியின் பருவத்தில் இருந்த பொழுதும் சரி, கல்லூரி பருவத்தில் இருந்த பொழுதும் சரி, திரையுலகத்தினுடைய தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய பெரிய ஜாம்பவான்களை கேள்விப்பட்டிருக்கிறவர்களையும் இன்றைக்கு அவர்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வது எனக்கு ஒரு உள்ளபடியே ஒரு மகிழ்ச்சியான ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாகவே நான் கருதுகிறேன். எனவே அந்த நேரத்தில் நான் கூட நினைத்து கொண்டது நேரம் அதிகமாகி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி நம்முடைய இயக்குனர் இமயம் வந்த பொழுது மறுபடியும் மேலும் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகிடுது. மைக் இனி நம்ம கைக்கு வரப்போகுதா இல்லது ஒரு மணி நேரம் தாண்டி வருமா என்று கூட. எனவே இருந்தாலும் காலத்தை நெருங்கிறது சுருக்கமாக அவரும் வாழ்த்துறை வழங்கியிருக்கார்கள். நிச்சயமாக இதை எழுத்துப்பூர்வமாக தந்திருக்கின்ற அந்த சூழ்நிலையில நிச்சயமாக அதெல்லாம் படிப்படியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். அதே போல என்னோடு இணைந்து நம்முடைய எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நானும் அவர்களும் இணைந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றதெல்லாம் விரைவாக நிறைவேற உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் இருப்போம் என்று சொல்லி நாற்பத்தி நான்காவது ஆண்டு. அதே நேரத்தில் இன்றைக்கு என்னவோ ஒரு பொருத்தம் தமிழ் என்கிற ஒரு வாசகத்திற்கு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சென்னை மாகாணமாக இன்று இருந்து நம்முடைய பகுதியை தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தமிழ்நாடு என்ற பெயர் வைத்து அந்த தீர்மானம் நிறைவேற்றிய நாள் இந்த நாள். அதை தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடல்நிலை சூழ்நிலை காரணமாக நேரிலே வர இயலவில்லை என்றாலும் அவர் காணொலி காட்சி மூலயமாக காலையிலே நடைபெற்ற கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். எனவே தமிழ்நாடு நாளாக அறிவிக்கப்பட்டு இந்த ஜூலை பதினெட்டு அன்று இன்றைக்கு ஆண்டு விழாவும் இன்றைக்கு நாற்பத்தி நான்காவது ஆண்டு துவக்கம் என்பது தமிழ் என்கிற வகையில் தமிழ் தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் எவ்வளவு பொருத்தம் என்பதிலும் இந்த நேரத்திலே பெருமையாக இந்த நேரத்திலே குறிப்பிட்டு இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்திலே மகிழ்ச்சி அடைந்து கோரிக்கை நிறைவேறுக்கு நீ எங்களோடு நீங்களும் இணைந்திருக்கிறீர்கள், நாங்கள் உங்களோடு இணைந்து நிச்சயமாக சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். அதே போல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இடத்திற்கு கவனத்திற்கு எடுத்து சென்று விரைவிலே அதெல்லாம் படிப்படியாக நிறைவேற வேண்டும். தொழில் மீண்டும் தமிழ் திரையுலகம் இந்தி திரையுலகத்திற்கு அடுத்த ஒரு திரையுலகம் என்பதிலே அதே இடத்தை மீண்டும் அல்ல முதலிடத்திற்கு வரக்கூடிய வகையிலே இன்றைக்கு நம்முடைய பிலிம் சிட்டி எல்லாம் கூட நவீனப்படுத்துவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதுக்கு ஒரு திட்டம் தயாரிப்பதற்காக கூட இன்றைக்கு பத்து லட்சம் ரூபாய் அனுமதி தந்திருக்கிறார்கள். அதை ஒரு ஒரு திட்ட அறிக்கை தயார் செய்து அது உலகத்தரம் வாய்ந்த அளவில் அதையெல்லாம் மாற்றி ஏறத்தாழ ஒரு இவ்வளவு சென்னை மாநகரத்தில் ஏறத்தாழ ஒரு பன்னிரெண்டு ஏக்கர் பரப்பளவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. இங்கேயே எண்ணற்ற படங்களை தயாரிக்கக்கூடிய வகையில் வசதி வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல மகாபலிபுரம் இடத்தை பற்றியெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அதையெல்லாம் நிச்சயமாக கவனத்தை எடுத்து விரைவாக அது நிறைவேறுவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்பேன் இருப்பேன் என்று சொல்லி நிகழ் அதே நேரத்தில் சங்கம் தொடர்ந்து பல ஆண்டு காலம் இன்றைக்கு சிறப்பாக இயங்குவதற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.